அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Deenul islam என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். ஒரு மனிதன் நிர்பந்தமாக கண்டிப்பாக மனப்பாடமாக ஓத தெரிந்திருக்க வேண்டிய ஒரு சூறாதான் அல் ஃபாத்திஹா. ஒவ்வொரு நாளும் பதினேழு தடவை ஓதுவது நம் கடமையாகும். நம்முடைய தொழுகைகளில் கண்டிப்பாக ஓத வேண்டிய ஒரு சூரா சூறாதான் சூரத்துல் ஃபாத்திஹா. இந்த சூரா எல்லா ஃபர்து தொழுகைக்கு பிறகும் இருபது தடவை ஓத வேண்டும். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும், அதாவது சுபு தொழுகைக்கு பிறகு இருபது தடவை, லொஹர் தொழுதுட்டு இருபது தடவை, இப்படி ஐந்து தொழுகைக்கு பிறகும் இருபது தடவை ஓதினால் ஒரு நாளுக்கு நூறு ஃபாத்தியா ஓத வேண்டும். அப்படி இருபது ஃபாத்தியா ஓதுவதற்கு நமக்கு கொஞ்சம் நேரம் போதும். அப்படி நாம் தினமும் நூறு ஃபாத்தியா ஓதினால் நிறைய நன்மை இருக்கு. அதில் முக்கியமாக முதலாவதாக மனதின் டென்ஷன் குறையும். இரண்டாவதாக மனிதர்களிடையே ஒரு மதிப்பு ஏற்படும். மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மனிதனாக வாழ முடியும். மூன்றாவதாக உணவில் பர்க்கத் அதிகமாகும். நான்காவதாக நம்ம குடும்பத்தோடும் துனியாவிலும் ஆகரத்திலும் சந்தோஷமாக வாழ முடியும். ஐந்தாவதாக ஐஸ்வர்யம் அதிகரிக்கும். கடன்கள் எல்லாம் அடைந்து சம்பாத்தியம் அதிகரிக்கும். அதனால் நண்பர்களே, தினமும் ஐந்து நேரம் ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் இருபது ஃபாத்தியா ஓத முயற்சி செய்யுங்கள். பெண்கள் பெண்களுக்கு தொழுகை இல்லாத நேரங்களில் அவர் ஓத வேண்டாம். ஆண்களும் இதை செய்யலாம். தொழுதுட்டு உடனே ஓத முடியவில்லை என்றால் அடுத்த தொழுகைக்கு முன்பாக ஓதினால் போதும். அதாவது லொஹர் தொழுதுட்டு அசர் தொழுகிறதுக்குள்ளே இருக்கிற டைமிங்கில் ஓதுனா போதும். அப்படி சுபகிலேருந்து இஷா வரைக்கும் இடையில இடையில இருக்கிற டைமிங்கில் தொழுது முடிச்சுட்டு வெளியில் போகும்போது அந்த டைமிங்கில் கூட ஓதுனா போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. அப்போ தான் மற்றவங்களுக்கு இந்த வீடியோ சென்றடையும். நண்பர்களே, சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற இந்த சின்ன சின்ன அமல்கள் எல்லாம் உங்களுக்கு வந்தடையும். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.